ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனயே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் மார்கழி மாதத்தினுடைய மூன்றாவது நாள், மூன்றாவது பாசுரமான ஓங்கி உலகளந்த என்ற இந்த பாசுரத்திலே நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் காட்டியுள்ள ஸ்ரீராமாயண மேற்கோள் ஒன்றை அனுபவிக்க உள்ளோம். இந்த பாசுரத்திலே காட்டப்பட்ட மேற்கோள் நம்ம எடுத்துட்டு இருக்கிற இந்த தலைப்பை ஏன் எடுத்துட்டோம் அப்படின்னா, ராம்லல்லா பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஒரு வருடம் பூர்த்தியாகின்றது. அதை கொண்டாடும் விதமாக இந்த தலைப்பு எடுத்துட்டோம் இல்லையா? அதற்கு ரொம்ப ஏற்றதான ஒரு மேற்கோள். இப்போ முதல் இரண்டு பாசுரங்களிலே ஆண்டாள் என்ன விண்ணப்பித்தாள்? முதல் பாசுரத்திலே நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று இந்த ஜீவாத்மா சென்று அடைய வேண்டிய இலக்காக இருக்கக்கூடியவன் எம்பெருமான், அதற்கான வழியாகவும் அவனே இருக்கின்றாள் என்று அருளிச் செய்தாள். இரண்டாவது பாசுரத்திலே, அதாவது இந்த பகவத் அனுபவம் செய்ய வேண்டும், அவன் திருவடிகளிலே சென்று கைங்கரியம் செய்ய வேண்டும்னு இதெல்லாம் சொல்லும் பொழுது இதற்கு ஏதாவது தகுதி வேணுமா அப்படின்னு கேட்டா ஆசை, இச்சை, அவனை சென்று அடைய வேண்டும்ங்கிற அந்த ஆசை, ஒரு ஈரம் இருந்தா போதும், மீதி எல்லாம் அவனே பார்த்துருவான் இல்லையா? அப்படி அந்த ஆசையுடையவர்கள் செய்ய வேண்டியது என்ன, செய்ய தகாதவை என்ன என்பதை இரண்டாவது பாசுரத்திலே அருளி செய்தாள். இந்த மூன்றாவது பாசுரத்திலே இப்படி எம்பெருமானிடத்திலே ஆசை கொண்டு அவனை அடைய வேண்டும் என்ற அந்த இச்சையுடன் இருக்கக்கூடியவர்கள்தான் பிரபன்னர்கள். தன் கையில எதுவுமே இல்லை, முதல் எதுவுமே இல்லை, எல்லாமே அவன்தான் பார்த்துப்பான், அசக்தனாக இருந்து கொண்டு அவனையே நம்பி இருக்கக்கூடியவர்கள் தான் பிரபன்னர்கள். இப்பேற்பட்ட அந்த பக்தர்கள், அடியார்கள் இருக்கக்கூடிய இடத்தில் ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதை சொல்கின்றாள் இந்த பாசுரத்திலே. இதுல நமக்கு கிடைக்கிற அந்த வரி என்னன்னா, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து என்று. பொதுவாக தமிழ் இலக்கியங்கள்ல இதை நிறைய பார்க்கலாம், மாதம் மும்மாரி பெய்து, மாதம் மும்மாரி பெய்து என்று. இந்த மாதம் மும்மாரி பெய்யறது அப்படின்னா ஒரு மாதத்திலே 9 நாட்கள் வெயிலும் ஒரு நாள் மழையும் பெய்யுமா. இப்படி இருந்தா செடி கொடிகள் அனைத்தும் செழிப்பாக வளரும், அந்த நாடே செழிப்பா இருக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அப்போ அதை போல மாதம் மும்மாரி பெய்யும் பக்தர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் என்று ஆண்டாள் இங்கே அருளி செய்தாள். இப்படி இருந்தா நீங்காத செல்வம் எப்பொழுதும் இருக்கும் என்று அருளி செய்தாள். இதற்கு ரொம்ப அழகாக நம்முடைய புத்தூர் சுவாமி ஒரு பிரமாண வச்சனத்தை எடுத்து அருளி செய்கின்றார். எத்ர அஷ்டாட்சர சம்சித்தோ மகாபாஹோ மஹீயதே ந தத்ர சஞ்சரிக்ஷ்யந்தி வியாதி துர்பிக்ஷதஸ்கராஹா என்று அருளி செய்தார். அதாவது அஷ்டாட்சர சமசித்தோ என்று அஷ்டாட்சர சித்தி பெற்ற அடைந்த மகான்கள் எவ்விடத்தில் இருக்கின்றார்களோ அந்த இடத்திலே வியாதி, பஞ்சம், திருடர்கள் முதலியானவை சஞ்சரிப்பது இல்லை.
இது எதுவுமே நெருங்கவே நெருங்காது என்று சொன்னார். இப்போ அதுக்கும் இந்த கோபிகைகளுக்கும் என்ன சம்பந்தம்? கோபிகைகள் அஷ்டாட்சர சித்தி பெற்றவர்களா? இடக்கை வலக்கை வித்தியாசமே தெரியாதுன்னு சொல்றோமே, அப்பேற்பட்டவர்களுக்கு அஷ்டாட்சர சித்தியான்னு கேட்டா முதல் பாசுரத்திலே ஆண்டாள் அருளி செய்தது என்ன? நாராயணனே நமக்கே பறை தருவான்னு சொல்லும் பொழுதே அந்த திருமந்திரத்தின் அர்த்தத்தை அனுசந்தித்தவர்களாகத்தானே இவர்கள் ஆகின்றார்கள். அப்போ அது காட்டக்கூடியது என்னன்னா ஸ்வரூப ஞானத்தை. ஸ்வரூப ஞானம்ங்கிறதுக்கு மூன்று விஷயங்கள் பொதுவாக சொல்வதுண்டு. மூன்று அனன்யான்னு வச்சுக்கலாம். அனன்யார்ஹ சேஷத்துவம், அனன்ய போக்யத்துவம், அனன்ய சரணத்துவம்னு சொல்லக்கூடியது. அனன்யார்ஹ சேஷத்துவம் என்றால் இந்த ஜீவாத்மா எம்பெருமானை தவிர வேறு ஒருவருக்கும் சேஷப்படாத வஸ்து. அதாவது எம்பெருமானே சேஷி, நான் அவனுக்கே அடிமை, அவனுக்கே சேஷபூதனாக இருக்கின்றேன், வேறு எவருக்கும் சேஷப்படும் அருகதை எனக்கு கிடையாது என்பதை உணர்ந்திருப்பது. இது அனன்யார்ஹ சேஷத்துவம். அடுத்தது அனன்ய சரணத்துவம் என்றால் அவனுடைய திருவடிகளில் மட்டுமே சரணம் புகுவேன், வேற யார்கிட்டையும் போய் ஆக்கிஞ்சன்யம் அனன்யகதித்துவம்னு நிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடியது. மூன்றாவது அனன்ய போக்கியத்துவம், அதாவது இந்த ஜீவாத்மா செய்யக்கூடிய அனைத்து கைங்கரியங்களும் எம்பெருமான் ஒருவனுடைய உகப்புக்கே, வேற யாருக்கும் கிடையாது. அதாவது நாம் செய்யக்கூடிய கைங்கரியம் நம்முடைய உகப்புக்காக கூட கிடையாது. இந்த கைங்கரியம் பண்றதுனால எனக்கு சந்தோஷம்னு வந்தா கைங்கரியத்தினுடைய பிரயோஜனமே போயிடுது. எல்லாமே எம்பெருமானுடைய உகப்புக்கு, அவன் அதை ஏற்றுக்கொண்டு ஒரு புன்முறுவல் பூக்க அந்த புன்முறுவல் தான் நமக்கு உணவாகவும் நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடியதாகவும் இருக்கு. அப்போ இந்த மூன்றையும் உணர்ந்ததான இந்த கோபிகைகள் இருக்கக்கூடிய இடத்தில் எப்பொழுதும் மாதம் மும்மாறி பெய்து கொண்டுதான் இருக்கும். இதனால ஊரார்களுக்கு இந்த நோன்பை நோப்பதனால் ஊரார்களுக்கு கிடைக்கக்கூடிய பிரயோஜனமாகவும் பலனாகவும் இதை அருளி செய்தாள் ஆண்டாள். சரி, இதற்கும் ஸ்ரீராமாயணத்துக்கும் என்ன சம்பந்தம்னா, இந்த கோபிகைகளைப் போல பகவத் அனுபவத்திலே ஈடுபட்டு எம்பெருமானையே எப்பொழுதும் அனுசந்தித்துக் கொண்டவர்களாக இருந்தவர்கள்தான் அந்த அயோத்தியா வாசிகள். ரொம்ப அழகா ராமபிரானுடைய பட்டாபிஷேகம் யுத்த காண்டத்துல வரக்கூடிய ஒரு ஸ்லோகம், ராமோ ராமோ ராம இதி பிரஜானாம் அபவன் கதாஹ ராமோ ராமோ ராம இதி என்று எப்பொழுதும் ராமா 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 என்று சொல்வதல்ல, நினைத்து கொண்டே இருப்பார்கள் ராமபிரானே. சின்ன குழந்தையிலேருந்து ஆரம்பிச்சு ஆண்கள் பெண்கள் வயோதிகர் என்று வயது வித்தியாசமே இல்லாமல், ஏன் மனிதர்கள் என்ன, மரம் செடி கொடி விலங்கு என்று இவை அனைத்தும் எப்பொழுதுமே ராமனே நினைத்து கொண்டு அவனை பற்றியே பேசிக் கொண்டிருப்பதனால் ராமபூதம் ஜகத் அபூத் ராமே ராஜ்யம் பிரசாசதி என்று ஸ்ரீ வால்மீகி முனி அருளி செய்தார். இப்படி ராமா ராமான்னு அவனை பற்றியே பேசிக்கொண்டிருந்ததுனால அவர்களுக்கு இந்த லோகமே ராமராஜ்யமாக தோன்றியதாம். அப்பேற்பட்ட அந்த அயோத்தியா வாசிகள். இதற்கு காரணம் என்னன்னா அதை ஆண்டு கொண்டிருந்த அந்த எம்பெருமான் ராமபிரானுடைய தன்மை. அவனுக்கு எப்பேற்பட்ட வீரம்! இச்சாமோகி மகாபாகும் ரகுவீரம் மகாபலம் கஜேன மகதாயாந்தம் ராமம் சத்ரா விரதானனம்ங்கிறது ஸ்லோகம் இல்லையா? விஷ்ணுங்கிற எம்பெருமான், அதாவது மூன்று தேவதைகள் சொல்லும் பொழுது விஷ்ணு தான் பாலனத்துக்கு அப்படிங்கிறோம் இல்லையா? விஷ்ணுனா சதிர்ஷா. எப்படி அந்த விஷ்ணுவே கீழே இறங்கி வந்து ஆட்சி புரிவாரோ அவர்தான் இவர். அதே போல ஆட்சி செய்தார், லோகத்தை பரிபாலனம் செய்தார். இவருக்கு இருக்கக்கூடிய சர்வ கந்தம்னு தான் எம்பெருமானை கொண்டாடுறோம். அந்த கந்தத்தினுடைய ஏற்றத்தினால் லோகத்திலிருந்த துர்நாற்றம் எல்லாம் விலகிச் சென்றதாம், தானே அழிந்ததாம். இப்படி அடக்கி ஆளவல்ல சாமர்த்தியத்தை பெற்றவர். ஆளக்கூடிய சாமர்த்தியம்னா அதான் மகாபாகு. அவ்வளவு பெரிய புஜங்களை பெற்ற எம்பெருமான் அவனுடைய சாமுத்திரிகா லட்சணங்களை பார்க்கும் பொழுதே அவனுடைய பலம் பறைசாற்றப்பட்டது. இதே போல சுந்தரகாண்டத்துல ஒரு இடத்துல ரொம்ப ரசமாக வரக்கூடிய இடம், பாகுச்சாயாம் அவஷ்டத்தோ எஸ்ய லோகோ மகாத்மனஹா என்று எம்பெருமானுடைய அந்த தோள் நிழலிலே தான் இந்த மொத்த லோகமும் ஆறி அடங்கிக் கொண்டிருக்கின்றது. ரெஸ்டிங் ஆன் his ஷோல்டர்ஸ்னு சொல்றோம் இல்லையா, அப்படி இருக்கு. அப்பேற்பட்ட பாகுபலத்தை உடையவன் எம்பெருமான். சரி, பலம் பலம் பலம்னு கொண்டாடிண்டே வரோமே, பலம் மட்டும் இருந்தா போருமா ஒரு ஆட்சி செய்வதற்கு? நிச்சயமா போராது. அதற்கு மேல தர்மமும் வேண்டும். எம்பெருமானுக்கு இல்லாத தர்மமா? தர்மமே வடிவான எம்பெருமான், ராமோ விக்கிரகவான் தர்மஹான்னு மாரீச்சன் சொல்றான். அப்பேற்பட்ட அந்த ராமபிரான் தர்மத்திலே முக்கியமான ஒன்று சத்தியம். அந்த சத்தியத்தை கொண்டு லோகத்தை ஜெயிப்பாருங்கிற தசரத சக்கரவர்த்தி. சத்தியேன லோகான் ஜெயதி தீனான் தானேன ராகவஹா என்று தீனர்களாக இருக்கக்கூடியவர்களில் தன்னுடைய வள்ளல் தன்மையினால் ஔதாரியத்தினால் ஜெயிக்கக்கூடியவன் எம்பெருமான். குருன் சுசுருஷயா என்று வசிஷ்டர் என்ன, விஸ்வாமித்திரர் என்ன, தாய் தகப்பன் என்ன என்று இவர்கள் அனைவருக்கும் கைங்கரியங்களை செய்து அதனால் அவர்களுக்கு ஒரு உகப்பை ஏற்படுத்தி அவர்களை ஜெயிக்கக்கூடியவன் ராமபிரான். வீரோ தனுஷா யுதி சாஸ்திரவான் என்று எதிரிகள் வீரர்களை தன்னுடைய வீரத்தினாலும் பராக்கிரமசாலத்தினாலும் ஜெயிக்கக்கூடியவன் ராமபிரான் என்று இப்படி பலம் மட்டும் பொருந்தியவன் கிடையாது, தர்மமும் இருக்கு. சரி, தர்மம் இருந்தா மட்டும் போருமா? கருணைங்கிறது வேணும் இல்லையா? கொடுத்த வாக்கை காப்பவன் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? அது எங்க நமக்கு கிடைக்கிறது? ஆரண்ய காண்டத்துல சொல்றான், இந்த ரிஷிகள் முனிகள் அனைவரையும் கர்ப்பபூதோ ஸ்தபாதனாகா என்று என்னுடைய கர்ப்பமாக வச்சு ரட்சிப்பேன்னு சொன்னவன், ஆரண்ய காண்டத்துல சொன்னவன், உத்தரகாண்டத்தினுடைய கடைசி சர்க்கத்துல போய் பார்த்தா கூட, அதாவது ராமராஜ்யம் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அங்க போய் பார்த்தா கூட இதை ரட்சிச்சுட்டு இருக்கான் ராமபிரான்.
ஏதோ ஆரண்யத்துக்கு வந்தோம், தண்டகாரண்ய ரிஷிகளை காத்தோம், நம்ம வேலை முடிஞ்சது கிளம்பினோன்னு இருக்கலாம் இல்லையா? அப்படி இல்லையே. ராமபிரான் கடைசி வரைக்கும் கொடுத்த வாக்கை காப்பாத்தி அந்த ரிஷிகளுக்கு தேவையான யக்ஞ யாகங்களை எல்லாம் செய்து அதற்கு தேவையான பொருட்களை கொடுத்து அதற்கு மேல அவர்களை கௌரவித்து அவர்களை சந்தோஷத்துடன் நடத்தி கொண்டு வந்தான் ராமபிரான். இதற்கு மேல ஒரு அரசன் ஆண்டுன்னு இருக்கான், அவன் கிட்ட போய் ஏதோ ஒண்ணு கேட்கிறோம் அப்படின்னா அப்பா நீ தான் எனக்கு ரட்சணம்னு சொன்னா ரட்சிச்சு தரணும் இல்லையா? அதை எம்பெருமான் ஒரு விரதமாகவே பூண்டுத்தானே சகிருத் ஏவ பிரபன்னாய தவாஸ்மி இது ச யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாம் ஏதத் விரதம் மமன்னு சொல்லி ஒரு முறை அபயம்னு வந்து நின்னவர்களை எப்பொழுதும் எல்லா காலங்களிலும் ரட்சிப்பேன், எல்லா அவஸ்தைகளும் ரட்சிப்பேன்னு சொன்னானே, அதையும் செய்து கொண்டிருந்தான் இந்த ராமராஜ்யத்திலே. அப்போ பலம் இருக்கு, தர்மம் இருக்கு, குணம் இருக்கு என்று இவை அனைத்தும் சேர்ந்து செய்த அந்த ராஜ்யம். அதனால தான் அந்த மக்கள் அனைவரும் சந்தோஷமாக இருந்தார்கள். ரொம்ப நுட்பமாக நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் காட்டக்கூடிய இந்த இடத்துல எல்லோருக்கும் தெரியும், வசிஷ்டரே நாள் பார்த்து கொடுத்த பொழுதும் ராமபிரானுக்கு முதலில் ஏற்பாடு செய்த யுவராஜ பட்டாபிஷேகம் தடைப்பட்டு போனது. என்ன காரணம்? ஸ்ரீராமாயணம் எப்படி தொடங்குறது? நாரதர் வால்மீகி கிட்ட சொல்லக்கூடிய விஷயங்கள். வால்மீகி கேட்கிறார், கோன்வஸ்மின் சாம்பிரதாம் லோகே என்று இந்த லோகத்திலே இந்தந்த கல்யாண குணங்கள்னு அடிக்கிண்டே போறார். ஒரு 16 கல்யாண குணங்களை. குணவான், வீரியவான், தர்மஜ்ஞா, கிருதஜ்ஞா, சத்தியவாக்கியா, திருடவிரதா, சாரித்ரேண கோயுக்தா, சர்வபூதேஷு கோஹிதா, வித்வான் யாரு, சமர்த்தஹா, ஏகப்பிரியதர்ஷனஹா, ஆத்மவான், தியுதிமான், அனசூயகா, ஜிதக்ரோதா, கஸ்ய பிப்யசி தேவஹாச்சன்னு இப்படி இந்த 16 குணங்கள் புரிந்தனவன் யாருன்னு கேட்க அதற்கு விடையாகத்தானே நமக்கு ஸ்ரீராமாயணமே அருளி செய்யப்பட்டது. அப்போ இந்த யுவராஜ பட்டாபிஷேகம் நிர்ணயிக்கப்பட்டது அயோத்தியா காண்டத்தினுடைய முதல்ல. அப்போ ராமபிரானுடைய இந்த எல்லா குணங்களும் இருந்த பொழுதும் பிரகாசிக்கவில்லையே. ராமபிரான் காற்றுக்கு சென்ற பிறகுதான் இந்த எல்லா குணங்களும் வெளிப்பட்டது. அப்போ இந்த எல்லா குணங்களும் வெளிப்பட்ட பிறகு மறுபடியும் ராமபிரான் திருவயோதிக்கு எழுந்தருளிய பின்பு சீதா பிராட்டியுடன் கூடி நடந்தது அந்த பட்டாபிஷேகம். அப்போ அயோத்தியில் ராமபிரானுக்கு நடந்தது வெறும் அயோத்திய சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் கிடையாது, அது குண சாம்ராஜ்ய பட்டாபிஷேகமாக திகழ்ந்தது. அந்த ஒரு பட்டாபிஷேகம், ராஜ்ய பட்டாபிஷேகம் ஒரு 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 விஷயம் மட்டும்தான். அதற்கு மேல நடந்தது என்னன்னா அவனுடைய குணங்கள் அனைத்தும் அங்க பிரகாசித்தன. பிராட்டி கூட இருக்கும் பொழுதுதான் இந்த குணங்கள் எல்லாம் வெளிப்படும் எம்பெருமானுக்கு. இப்படியாக அவன் ஆட்சி செய்ய அந்த ராஜ்யத்திலே அனைவரும் துஷ்ட புஷ்ட என்று சந்தோஷமாக சமிருத்தியுடன் இருந்தார்கள். அப்போ இந்த மக்கள் அனைவரும் சந்தோஷமாக இருந்ததற்கு இதுதான் அடுத்த நுட்பமான விஷயம், அவர்கள் செய்த புண்ணியம் காரணம் அல்ல.
பொதுவா இந்த காலத்திலே நம்ம ரொம்ப அடிக்கடி கேட்கக்கூடிய வார்த்தை, ஏதோ ஒரு கோவில் போறோம், நல்ல தரிசனம் கிடைச்சதுன்னா என்ன புண்ணியம் செஞ்சேனோ, எந்த ஜென்மத்து புண்ணியமோ இன்னைக்கு இவ்வளவு நல்ல தரிசனம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது உண்மையில் நாம் செய்த புண்ணியம் அல்ல, அது எம்பெருமான் நமக்கு காட்டக்கூடிய கிருபை. அதை போலதான் இந்த இடத்துல ராமராஜ்யமும் அப்படி நடந்ததுக்கு காரணம் அவர்களெல்லாம் செய்த புண்ணியம் அல்ல, அந்த சர்வேஸ்வரனுடைய கிருபை. பிராட்டியும் கூட இருந்து பாபானாம் வா சுபானாம் வா என்று நம்முடைய அபராதங்களிலே கண் வைக்காமல் நமக்கு அனுகிரகித்ததனால், இவர்கள் இருவரும் நமக்கு எப்பொழுதும் அனுகிரகித்துக் கொண்டே இருப்பதனால் அந்த கிருபை வழிந்தோடி நாம் அனைவரும் சந்தோஷமாக இருக்கோம். இத போலத்தான் இப்பொழுது நம்முடைய ராம் லல்லா ராமராஜ்யம் செய்து கொண்டு வருகின்றார். நாமும் அயோத்தி வாசிகளைப் போல ராமோ ராமோ ராம இதி பிரஜானாம் அபவன் கதாஹா ராமபூதம் ஜெகத் அபூத் என்று எல்லா இடங்களிலும் ராமபிரானையே பார்த்து அவனுடைய திருநாமங்களை சொல்லி அவனுடைய கல்யாண குணங்களை கொண்டாடி கொண்டு இருப்போமாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாளைய தினம் அடுத்த பாசுரத்துடன் உங்களை சந்திக்கின்றேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.